kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. நல்லா மணக்க மணக்க பாரம்பரியமான முறையில் மண் சட்டியில் செஞ்சுருக்கோம் இந்த மீன் குழம்பு. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இதில் நம்ம கலர் பொடியெலாம் எதுவும் சேர்க்காம வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் வச்சு தான் செய்திருக்கோம். இந்த மிளகாப்பொடி எப்படி அரைக்கணும்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இந்த மீன் குழம்பு செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு மண் சட்டியில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் தக்காளியும் பாதி அளவு வதங்கி வந்திருக்கு. இது போல் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறமா வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்து நல்லா ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். நான் இது கூடவே அரைக்கிறதுக்கு ஒரு 4 சில் போல் தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம இது கூடயே வெங்காயம் தக்காளியும் சேர்த்து அரைச்சோம்னா தேங்காய் ஒழுங்காக அரைப்பட்டு வராது. அதுக்காக தான் முன்னாடியே தேங்காயை இது போல் அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம ஆற வச்சு வச்சுருந்த வெங்காயம் தக்காளியும் இது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். மறுபடிக்கும் அதே பானையில் 5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா இது போல் வதக்கிக்கோங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால தான் இது போல் நுரைச்சி பொங்கி வருது. வெங்காயம் நல்லா இது மாதிரி வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போது வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலையும் மிளகாவும் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இது போல் கலக்கிக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு fish ஃப்ரை மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கினது தான் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டிலேயே அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். இந்த 3 பொடியும் நல்லா வதங்கி வரதளவு இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா இது மாதிரி கலந்துக்கோங்க. fish ஃப்ரை மசாலா நமக்கு கடைகள்லையே 10 ரூபா பாக்கெட்டில் கிடைக்கும், வாங்கி சேர்த்துக்கோங்க. அது 1 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா வாசனையாக டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூடவே நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காவை தனியாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதை மூணையும் ஒரே டைமில் அரைச்சி சேர்த்துட்டேன். ஜாரை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பதத்துக்கு குழம்பு வச்சுக்கலாம். ஒரு சில மீனை சேர்த்ததும் குழம்பு தண்ணி ஆட்டம் ஆகிடும். அதுக்காக நம்ம ஸ்டார்டிங்லேயே குழம்பு கொஞ்சம் திக்காக வச்சுக்கிறது நல்லது. இப்போது நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம மீன் குழம்பு பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு.
இதை நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 15 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரதளவு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த குழம்புல சீலா மீன் தான் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸு நல்லா கொதிச்சு சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள் இந்த குழம்பு. மீன் சேர்த்ததுக்கப்புறமா மீனில் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். நம்ம இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ ஷீலா மீனையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் எடுத்துக்கோங்க. மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா இது மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லா மீன் துண்டுகளையும் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 மினிட்ஸுக்கு அப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு குழம்பு எப்படி சூப்பராக தயாராகி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. மீன் துண்டுகள்லாம் ஒன்று கூட கரைஞ்சி போகாமல் நல்லாவே வந்திருக்கு. மீன் குழம்பு நம்ம மதியம் சாதத்தில் சேர்த்து சாப்பிட போகிறோன்னா காலையிலேயே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மட்டும் டேஸ்ட் இல்லாமல் இந்த மீன் துண்டுகள் குழம்புல இருக்கிற உப்பு புளிப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டாக வரும். நான் காலையிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டேன் இந்த மீன் குழம்ப. மதியமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இது போல் ஒரு மீன் குழம்பு உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு.
இந்த மிளகாய் பொடியோட வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.